மாடு டைப் இல்லாமல் இருக்கலாம். என்னென்ன நாற்பதாயிரம் ரெண்டு பேரும் மாடு வாங்கி ஓட்டிக்கிறோம். காதை இருந்தா சூப்பராக வந்துடும். காதை காதை ரெண்டே அறுத்தான் காலை தான் சொல்ல மாட்டேன்ட்டான். கட்டியிருக்கான்.
ஒட்டங்கால பல்லு எத்தனைண்ணா?
இது நாலு நாலு பல்லு போட்டு நம்ம தெரிஞ்சாலும் கொண்டு வந்தார்.
நாலு பல்லு. உழவு மாடா வண்டி மாடாண்ணா?
ரேஸுக்கு ஓடுற மாடு, நான் நார்வேல ரேஸுக்கு ஓடுன மாடு.
ஆ, ரேஸுக்குள்ளதா?
ம் ம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. நார்வல் வாங்கிட்டு போகிறாங்களா?
நம்ம நிம நிமிஷ பந்தயத்துக்கு ஓட்டின மாடு தான்.
ஆ சரி சரி.
இப்போ நார்வேல் தான் போகுது மறுபடியும்.
நார்வல் போகுது.
ம் அங்கே உண்டு நிமிஷ பந்தயம் வைக்காங்க.
அங்கே ரேஸு உண்டாண்ணா? அப்படியா?
ம்
ஒரே ஒரு கோயில் மட்டும் உண்டுன்னு நினைக்கிறேன்னா.
எல்லா இடமும் வைக்காங்க. இங்கே ஆறாமொழியில் வைக்காங்க, நார்வேலில் வைக்காங்க, தக்கலையில் வைக்காங்க.
ஓகே. ஆ சரி. இது எவ்வளோக்கு முடிஞ்சுங்கண்ணா?
அண்ணா இது ஒன்று பத்துன்னு முடிஞ்சுது.
ஒரு லட்சத்தி பத்தாயிரம்.
ஆமாம்
இப்போ காலை ஒட்டங்காலை கொடுக்கலாம் அப்படி தானே? ரேஸ் காலைனால கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், ரேஸ் காலம்னு கொடுங்க.
ஆ சரி
ஓடுது இல்லை, பந்தயத்தில் ஓடுது. உழவு மரத்துக்கு வச்சுருப்பாங்க, மண்ணுன்னு அடிக்க.
சரி சரி.
அறுபத்தஞ்சுக்குள்ள ஒண்ணு சொல்லு. ஆ
சொல்லுவோம் சொல்லுவோம்.
ஆகுமா சித்திரபாண்டி? என்ன பாப்பு பாப்புன்னு சொல்லாத, என்ன விலைக்கு வேணும் சொல்லு. ஓ பத்து நாள் உழவு தானே உனக்கு. எள்ளடிக்கு ஐம்பது அறுபது சொல்ல அவரு குறைச்சி தான் சொல்லுவாரு. என்ன செய்யணும் சொல்லு. வாங்கிருமா? அவுத்து பார்க்க போறியா? ஏ கையை கட்டாதங்க வா, மாட்டை அவுத்து பாரு வா.
கையை கட்ட வழக்கமா ஒரு வியாபாரம் நடக்கிற இடத்துல
கையை வேற ஒரு லாவரியால எந்த சுழியும் கிடையாது, சுண்டு கிடையாது. அவரு இதெல்லாம் சூடு வந்து பந்தயத்துக்காக போட்டது, வேற மாட்டுக்காக உனக்கு போடல.
பத்தாத பத்தாடா வலுவுது.
மாட்டை கொண்டு போய் நோக்கால வச்ச உடனே அது பாட்டு போயிட்டே இருக்கும். பொம்பளை கையில கூட பொடி கொடுத்தாலும் அது பாட்டுல போவோம். மாடு வேலைக்கு நல்ல மாடா இருக்கும். போ ஜவன மாடு. உனக்கு ராத்திரி தானே மேயணும், பவல் மேய்ச்சலுக்கு அவுத்து விட மாட்டேன் நீங்க. ஆமா, அந்த ஏரியா போற ராத்திரி தான் அவுத்து விடுவான்.
அந்த ஊர் போகிற ராத்திரி தான்
ராத்திரி போல அவுத்து விடுவான். விடியக்காலம் வீட்டுல அடங்க போற மாட்டோம். போட்டான் என்ன குடிச்சு குடிச்சா
சூடு, அதை பற்றி பிரச்சனையே கிடையாது.
ஏன் ரேஜுக்காக ஓடின சூடுப்பா, வேற ஒரு சூடு கிடையாது. அது வந்து நாங்கள் போடுவோம் எதுக்குன்னா அந்த நீர் கட்டுக்காக போடுது அது.
ஆமாம்.
ஆமாம், வேற வேலைக்கு தப்பு இருக்காது. அந்த காலம் காலை இது சூடு வச்ச போய் தான் நான் மிதி மிதிக்கு.
அண்ணா இது நாட்டுக்காளை பந்தய காளையா?
நாட்டு மாடு. ஆமாம்,
பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சுண்ணே, ஒரு வயசு இருக்கும்.
ஆ சரி. ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
எழுபத்தஞ்சு ரூபானா கொடுத்துடலாண்ணே.
எழுபத்தஞ்சாயிரம். கேள்வி எவ்வளோ இருக்குண்ணா?
நூறுரூவாய்க்கு கூட யாரும் கேட்கல.
ஆ சரி.
ஆறு மாடு இருக்குது, யாரும் கேட்கவே இல்லை.
ஆ இது பந்தயத்துக்குள்ளது அப்படி தானே?
ஆமாம், இப்போ விவசாயம் பண்ணலாம், உழலாம், உழவு அடிக்கலாம்,
ரெண்டும் பழக்கி தான் வச்சுருக்காங்க.
எல்லா வேலைக்கும் பழகி தான் வச்சுருக்கேன்.
எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
எழுபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாண்ணே.
சரி, ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
தொண்ணூற்றேழு எண்பத்தெட்டு நாற்பத்தொம்போது முப்பத்தொன்று நாற்பத்தஞ்சு.
இந்த மாதிரி பந்தய காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாம், வாங்கிடலாம். ஏழு
இல்லல்லோ
ரெண்டாயிரம்
ஆ
ஐம்பதாயிரம் கேட்காங்க.
வெட்டு கொடுத்துடலாமோ?
வெட்டுக்கு அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு விரசா வந்துடும்.
ஆ.
அப்படிதான் கேட்காங்க மாட்டேன். சந்தை ரொம்ப கெட்டு போச்சு தமிழ்நாட்டிலே. Melapalayam சந்தை மட்டும்தான் மோசம். வேற எந்த சந்தையிலையும் மாட்டை எட்டி பார்க்கவும் முடியாது, கேட்கவும் முடியாது. மணப்பாறையில் எவன் எடுத்து இதை வச்சாலும் தொண்ணூத்தஞ்சுமா. அங்கே மேய்ச்சி இவங்களுக்கு ஆயிரம் ரூபாவது குவிக்கப்பட்ட பாடு பெரும்பாடு. இதெல்லாம் அங்கே ஒரே பொண்ணு எழுபது ரூபா எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு போயிடும். அங்கே போனா போகணுமே காலை பொத்தி பொத்தி முடியும்.
என்கிட்ட பேச மாட்டாரு, அவன்கிட்ட கேட்டேன்.
அப்படியா?
அவனை தான் யானை கொண்டு அங்கே பாதை மேலே நீங்கள் நிற்கும் போது.
யானை கூட தாத்தா சொன்னாலும்
இந்த மாட்டுக்கு தான் பஞ்சாயத்து நடக்கு. ஐநூறு ரூபாய் கழிச்சு கொடுக்கறதுக்கு மாட்டேங்காங்க. நான் ஒரு கடன் வாங்கி கொடுக்காத கேரளாக்காரன்ட்டு ஏன் காசு இல்லை. சரி சொல்லு.
அவங்க அவன் இதுதான் பப்ளிக் போட்டு உடச்சிட்டு ஆயிரம் தான் நிற்கா அறுபது ரூபாய்க்கு நிற்க அவன் சொல்லுதான்.
ஆமா, அறுபத்தஞ்சு ரூபாய்க்கா? சரி பார்ப்போம், அப்போ அப்படி வாங்கலண்ணே.
நான் தான் சொல்லுதேன். நான் சொன்ன நான் சொன்ன வச்சு நான் என்ன கேட்டால் நான் சொன்ன வச்சு அவ்வளோன்னு பாரு.
இல்லை பாப்பா, அது பார்ப்போம் எவ்வளோ.
ஒரு தட்டை தான்.
நீ எந்த மாடு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கேட்க சொல்லாண்டாம நான் கிடக்கணும்ல பாவம்.
ஏ என்னடா ஒரே ஆளுக்கு சொன்னா அவங்களும் நம்ம எங்கே எவ்வளோ தான் சொல்ல முடியும்பா?
மாடு கிடக்கட்டும் ஒரு பேச்சு இல்லை.
நீ எவ்வளோ சொல்லுத?
அது பேர் அது எழுபது ரூபாய்க்கு மேலே தான் கீழே ஆகாது. முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு எவ்வளோடா வாடகை? ஏ அறுபது ரூபாய்க்கு வாங்கி உழுவு பார்க்கலப்பா. ஏப்பா நான் தான் வட்டிக்கு வாங்கியாச்சு கேரளாக்காரங்கிட்ட.
சரியா ஒரு ஜோடியாட்டு விற்கட்டும்.
என்ன சுப்பு என்ன ஆகுமா சுப்பு? ஆகுமா?
இதாகண்ணே.
ஏண்டா அவ கேட்கறா எல்லாரும் மலையாளத்துக்காரடா வட்டி என்ன வச்சுக்கண்டா?
அசிங்கமாடா புண்டை பண்ணு.
இது உள்ளே தானடா. ஏடா இது உள்ளே தானே?
ஏ சுப்பு,
சொல்லுங்க, வாங்க முதலாளி. நீங்க என்ன ரொம்ப
இல்ல கீழே பேசாண்டா, உன் பேராதுப்பா.
எங்க வாப்பா, எங்கடா
மாடு முக்கியம்.
ஏ
மாடு
மாடு நீங்க மாட்டோம்,
பைத்தியக்காரன் கொண்டு வாடா கட்டு
என்ன போட்டு
நீங்க மாட்டோம்.
வர.
அது அவங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
இந்தாங்கய்யா.
ஓடு தலையில.
கையில வாங்குங்க மாட்டா, கையில வாங்குங்க.
ஏ மாட்டை
மாடு வாங்கினா தெரியும் சொல்ல முடியும்.
மாட்டுக்கு ஆயிரம் கூட
எதுக்கு
ரெண்டாயிரம் குறை மாடு முதலாளி,
போட. மாட்டை பிடிக்காதா?
இல்லண்ணா விலை எவ்வளவு?
ஏன் மாட்டை பிடிக்காதப்போ?
முதலாளி
இல்ல எவ்வளவு விலை?
ஒரு நிக்கம்ல சம்சாரி போட்டு
ரெண்டாயிரம் மட்டும் குறைச்சி விடுங்க முதலாளி.
விலை எவ்வளவு?
வரணும். அறுபத்தி ஏழு போட்டோம்.
எப்படி எவ்வளவுக்கு வாங்கின?
நீ அதை சொல்ல முடியாது. நீ போட்டு விடு.
தள்ளி கொடுக்க வேண்டாம் இந்த மாடு.
இந்தா வாங்கு.
இது தள்ளி கொடுக்கறதுக்கு மாடு இல்ல.
ரொம்ப
தள்ளி கொடுக்காங்கடா.
ஏ இந்தா புடி,
இல்ல முதல்ல தள்ளி கொடுக்க கூடாது,
முதலாளி ரெண்டாயிரத்து மட்டும் குறைச்சி விடுங்க முதலாளி.
இந்தா போட்டோம். சரி இந்தா வாங்கு நோட்டம் வாங்கு.
தள்ளி கொடுக்க கூடாது. மேல சொல்லிருங்க, மேல சொல்லிடணும்.
இந்தா மேலெல்லாம் நிற்காம தர மாட்டேன்.
கீழே பேசாண்டா, கீழே சொல்லக்கூடாது.
இந்தாப்பா ஒரே அவங்க நம்மளும் சொல்ல நிக்க வேண்டாமா? ஒரு வலிக்க வேண்டாமா?
சொல்லு சொல்ல சரி சொல்ல.
நான் சொல்லாமல வல வலதான் போட்டோம்.
ஏன் வலுவுக்கு போக வேணாப்பா.
ஏ போட்டோம், ஏ போட்டு விடு.
எவ்வளவு? அறுபத்தொன்பதாயிரம் விலைண்ணே.
என்னடா ஒரே ஜான் வச்சு அவன் நிக்க
ஏன் சாதிக்கிறேனா? பயந்து விற்க பார்க்க சாதிக்கிறது இல்ல.
சரி விடுங்க விடுங்க விடுங்க, காய்ச்சி விடுங்க.
ஆயிரம் கம்மி தான் போட்டு.
சுப்பன மாலு விடுங்க மாலு, காய்ச்சி விடுங்க மாலு.
ஆயிரம் கம்மினாலே முதல்ல தான் வரும்.
அவன் நிக்க மாட்டான்.
சரி கொண்டா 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 ஏன் கொண்டா விட்டுரு. வேணாம்ண்ணே.
என்ன புடி இந்தா
ஏன்னா இந்த விலைக்கெல்லாம் மாடே இல்ல.
ஐநூறு தக்கத்தில்
இல்ல எதுக்கு அவனை நல்லா சொல்லுத?
ஏ புடி எந்த வா
நீங்க நாலு அடிச்சா சரியா போச்சுண்ணே.
ஓ
அடுத்து கையில வாங்குங்க மாட்டேன்,
எந்த வாங்கிப்பா.
ஏன அண்ணாச்சி ஏன் இவ்வளவு வயிற்றுச்ச உனக்கு கஷ்டம்?
சொல்லுங்க.
வாங்குங்க மாட்டேன்.
அவன் வேணான்னா விட்டுரு.
ஆயிரம் ரூபாய் தலையை தூக்காதியா.
இந்த வெட்டுக்கார போயிட்டு கொடுப்போம் வச்சுக்கிடுவோம்டா.
என்ன உந்த உந்தா உண்டப்பா இந்தா இந்தாப்பா. என்ன புடிப்பா? அறுபத்தெட்டு தான் புடிப்பா. நீ புடி.
ஆ
என்ன புடி? அறுபது அறுபத்தி ஏழு தரணும். அறுபத்தி அறுபத்தி சொல்லாச்சு தரணும்.
நீ விடுனே, போறாங்க.
எனக்கு கையில பண்ண
வேணாம், நிக்காது, வேணாம்.
நீ கையில என்ன போன கையில என்ன போன
மேலதான் அவன் கீழே ஆகாது. எழுபதுக்கு மேலதான் அவன் கீழே ஆகாது.
வட்டி
இருக்குப்பா, நானும் வண்டி வாடகை கொடுக்குறியாப்பா?
இத்தனை பேர் சொல்றோம்ல, என்ன
ரெண்டு உழவு விட்டா
ஏப்பா நீ ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போயிடலாம்.
இத்தனை பேர் சொல்றோம்ல, ஆ உங்க வார்த்தையை மீறி பேசுற மாட்டேங்க. மாட்டை வாங்கணும் விடுங்கண்ணே.
கைத்த கையில சந்தோஷமா வாங்குவியா கைதா?
ஆ வாங்கண்ணே. என்ன பங்காளிக்கு பணம் பாருங்க.
ஏப்பா இந்த மாடு வாங்க இவ்வளவு நீ மலைக்க வேணாம்.
நான் ஒன்றும் மறைக்கல, நீங்க தான்.
விடுங்க.
நான் முதல்ல கொடுத்து கூட.
ஆமா கையில் வாங்க.
ஆ முருகேசனா நான் என்ன விலை சொன்னேன்? எண்பத்தஞ்சுனா எண்பத்தஞ்சுக்கு வச்சுக்கிடுவான்.
முருகேஷே போனால் அது மாதிரி கேட்க அதான் கேட்க முடியல.
நீங்க பெரிய களவாண்டி எல்லாம் பறிக்க ரெண்டு பேரும் பெரிய கில்லாடி மாதிரி
எப்படி எந்த ரவுண்டா
ஏ கேட்டு அறுபத்தி எட்டு தான் போட்டு
தெரியுதப்பா.
ஏங்க அப்படி
போட்டு அறுபத்தெட்டு தான் போட்டு விடு.
ஏய் வேணாம்,
போட்டு
ஏய் விடு போட்டியா சம்சாரிக்கு விடியா போட்டோம் போட்டோம்.
ஆயிரம் ரூபாய் தள்ளி கொடுங்க. ஏ ஆயிரம் ரூபாய் தள்ளி.
ஐநூறுரூவா சேர்த்து கொடுங்க, கடையை போட்டு விடுங்க.
எட்டா இருக்கப்படாப்பா, எட்டே கொடுக்க போங்க.
போனேன்.
இல்ல இல்ல அது வாங்க, சும்மா இருங்க.
இல்லை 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 ஐநூறுரூவா பார்க்க வேணாம், மாடு இருக்கட்டும் போட்டோம்.
எட்டு தான் போட்டு போட்டு பாப்பா கிண்ணி கட்டி நானா சொல்லி கட்டுடா மாட்டை கட்டுடா.
போங்கடா ஐயா, நல்லா இருக்க. இந்த மாட்டுக்கார பேருக்கா
ஆ ஆ மாடு ஆடு பறக்கும் வண்டியில் கூட்டினா.
வயசெல்லாம் போயிட்டாங்க. அவன் லேட்டா கொடுப்பான்.
ஆ
ஏய் பெண்ணை விடாம தும்ப அவுத்துருங்க, தும்ப அவுத்துருங்க, அவுத்து விடுறா டேய். ஆ ரைட்டு. இந்த வண்டியில கட்டுக்கியா?
அண்ணா எவ்வளோக்கு முடிஞ்சு கடைசியா?
அறுபத்தொம்போதாயிரத்துக்கு உசுரை போக்குதாங்க.
ஆ அது ரேஸ் காலை என்ன?
ரேசுக்காலை ரெண்டு பேரும் ரேசுக்காலை தான்.
ஆ அவ்வளோதான் விலையா இன்னைக்கு?
வேற ஆள் இல்லையே, வேற என்ன பண்ணுவியே?
நீங்கள் எவ்வளோ கைப்பிடித்தோம்?
நம்மளுக்கு ஒரு ஐயாயிரம் நட்டம் தான் வரும்.
அப்படி
எவ்வளோ இருக்கு?
ஏய், இதுல அஞ்சு ரூபா தானே இருக்கு.
என்ன தெரியாம நான் உன்ட்ட சொல்றேன்.
நானும் என்ன ரெண்டா எட்டு. ஆ ஆ என் கூட கூட ஓடியாருங்களா? திரும்ப வரலாம். முப்பத்தஞ்சுல வருதுன்னா என்னது இருக்கு? அது என்ன மயிர் இருக்கு? போடுமாமா?
இது காங்கேயம் காளை.
ஆமாம், பல் நாலு பல்லு, இது ரெண்டு பல்லு, அது நாலு பல்லு.
பல்லு எத்தனைண்ணா? அது அதை மட்டும் சொல்லுங்கள். நாலு பல்லு ஜோடி, நாலு பல்லு. அது வண்டி மாடா
எல்லா மாடும் தான்.
வண்டி மாடு தான்.
உழவு மாடா?
உழவு மாடு, வண்டி மாடு எல்லாமே ஒரே மாடு தான் அது.
எல்லாம் பழகுனது தான்.
ஆமாம்,
சரி, ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறீங்க?
ஜோடி தொண்ணூத்தஞ்சு சொல்லுதோம்.
தொண்ணூத்தஞ்சாயிரம். நீங்கள் என்ன விலை மலிவா?
எவ்வளோனா கொடுக்கணும் கேளுங்க அவன்கிட்ட.
எவ்வளோனா கொஞ்சம் அனுசரித்து சொல்லலாம்.
கொடுக்கணும் எவ்வளோ
ஆ சரி, எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
அனுச அனுசரித்து கொடுக்கலாம். ஒரு தொண்ணூறுரூவா கொடுத்துடலாம்.
தொண்ணூறாயிரம்.
ஆமாம், கேள்வியே இல்லையே.
எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா? கேள்வி இல்லையா? சரி சரி. இந்த காலை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆமாம்,
ஆமாம்.
வண்டி வருது.
அது என்ன காளைண்ணா? காங்கேயமா?
காங்கேயம் தான்.
அது வண்டி மாடாண்ணா?
வண்டி மா உழவு மாடு.
உழவு மாடு.
வண்டிக்கு தான் போவோமே.
உழவுக்கு நல்லா பழகுனது.
ஆமாம், உழவு வண்டிக்கு எல்லாத்துக்கும் போகும்.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
பல் ரெண்டு பல்லுண்ணே.
ரெண்டு பல்லு.
ஆமாம் ஆமாம், எல்லாம் காலை.
இளங்காளையா? இன்னும் வளருமா?
இன்னும் அது எந்திக்கணும்.
ஆ சரி.
எவ்வளோ நேரம்னாலும் போகும் அது.
ஆ எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
அது எழுபதாயிரம் சொல்லிச்சு, எண்பதாயிரம் சொல்லிச்சு. ஆமாம்,
எண்பதாயிரம் ஜோடி. எவ்வளோண்ணா கொடுப்பீங்கண்ணா?
வரலாம்.
ஆ வந்தால் வாங்கிடலாம்.
நேற்றே வந்தால் கொஞ்சம் வந்தால் கொடுத்துடலாம். ஒரு கேள்வியும் இல்லைல்ல.
ஆ சரி. அப்படியா?
ஆமாம், வியாபாரம் சரி இல்லை.
இன்றைக்கி வியாபாரம் சரியில்லையா? மழை பெஞ்சிருக்கலாண்ணா?
மழை பெஞ்சிருக்கு, கேப்பா இல்லையா?
ஆ அதுக்குள்ளே ஆள் வரலையா?
அதுக்குள்ளே ஆள் வரல.
ஆ இன்ட்ரெஸ்டான ஆள் வரலையா?
ஆமாம்,
அப்போ விவசாயம் இன்னும் தொடங்கலையா?
எல்லோரும் தொடங்கிட்டாங்க.
ஆ.
ஆனால் அப்படி ஒன்றும் ஆள் விரும்பி வர மாட்டாங்க. டிராக்டர் வந்துட்டுல ஆனால் எல்லாத்தையும் வச்சு உழுது மரம் அடிச்சு போயிடறான்.
ஆ ஓ சரி சரி.
அதனால் இது ரசனை இல்லைல்ல.
ஆ இது ரெண்டு உயிர் இல்லைண்ணே, ரெண்டு ஜீவன்ல.
ரசிக்க தெரிஞ்சாலும் தான் ரசிப்போம். ஆ அம்மா இப்படி இருந்தாலும் அது அடித்தா போகும்ல.
ஆமாம், புண்ணியம் கிடைக்கும்ல, புண்ணியம் கிடைக்கும்ல.
ஆ அது கிடைக்கும்,
ஆ டிராக்டரில் கிடைக்காதுல்ல.
அது கிடைக்காது.
ஆ
இது வயலில் கூட மெல்ல போனால் போவோம்.
ஆ
அவன் வந்தான் போனான்னு அடிச்சு விட்டு போயிடும் வயலை.
ஆ
இது அப்படி இல்லை, நம்ம தேவைக்கு நம்ம அனுசரித்து பார்த்துக்கலாம்.
ஆ
அடிக்கக்கூடிய இடத்துல அடிச்சுக்கலாம், விடுற இடத்துல விட்டுக்கலாம். மாட்டை அவன் எல்லாத்துலேயும் ஒன்று போல் அடித்து மொழி விட்டு போயிடுவான்.
ஆ அதே விலைக்கு திருப்பியும் விற்றுடலாமா?
அதே அதையும் காட்டி சு கூடயே வித்துடலாம்.
ஆனால் டிராக்டர் பாதி ரேட்டு தான் போகும்.
நம்ம டிராக்டர் பாய் தான் போகும். இது அதையும் காட்டி கூட போயிடும்.
ஓ சரி சரி. அதனால் மாடு தான் நமக்கு லாபம் அப்படி தானே?
மாடு தான் லாபம்.
சரி, உங்களுக்கு
சரி.
என்ன சொல்லு பிடிக்க உனக்கு இந்த காலாமா?
அப்படியே வாங்க, பேட்டி விடுங்க வாங்க.
என்ன? ஆ ஆ
பெருசு ஒன்று சொல்கிறாராம்.
இது என்ன காளைண்ணா?
சொல்லுங்கப்பா, என்ன மாடு? கண்ணாரம் கிடையாதுல்ல? கண்ணாரம் கிடையாது, நாட்டு மாடு தானே?
ஓ நாட்டு காளை, வண்டி மாடா?
ஆ, நாடு வண்டி மாடு, வண்டி மாடு, உழவு மாடு.
வண்டி மாடு.
ஆமாம், பல்லு ஆறு பல்லு நாலு பல்லாம்.
பல்லு எத்தனைண்ணா? ஆ சரி. ஜோடி எவ்வளோ சொல்கிறாங்கண்ணா?
சோடி ஒன்றரை லட்சம் சொல்கிறார்.
ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம்.
சரி, வேறு என்ன தலைவர், எப்படி இருக்கிய? அன்னைக்கு தான் போட்டோம், காலங்க நல்லா போட்டு விட்டாரு. நம்ம பெருங்குளத்து பெருங்குளத்து பெருசாமி கொண்டாரு அவர்.
ஆமாம் ஆமாம்.
ஒன்றரை முட்டாதுடா கொண்டாப்போ.
என்ன நாட்டு காளையா?
நாட்டுக்காளை.
வண்டி மாடா ரேஸ் மாடாண்ணா?
ரேஸுக்கும் போகும், வண்டிக்கும் போகும்.
ஆ ரேஸுக்கும் பழக்கியிருக்கியா, வண்டிக்கும் பழக்கியிருக்கியா? பல்லு எத்தனைண்ணா?
பல்லு சேர்ந்துருச்சு.
பல்லு சேர்ந்துச்சு. அப்போ தான் ஓட கரெக்டாக இருக்குமா? எவ்வளோ சொல்கிறீண்ணா?
முப்பத்தஞ்சு ரூபா வரும்.
முப்பத்தி ஐயாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இருபத்தாறு இருபத்தேழு கேட்கு.
ஆ இருபத்தாறு இருபத்தி. நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்கண்ணா?
நாங்கள் முப்பத்தஞ்சு ரூபானா கொடுத்துருவோம்.
முப்பத்தி முப்பத்தஞ்சு வந்தால் தான் கொடுப்பீங்க. என் மாடு வரத்து ஜாஸ்தியாக இருக்கா? ஆ சரி.
வாரத்து அதிகம் தான்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது எங்களுக்கு கடம்பூர் போகும்.
ஆ சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்களா.
தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு முப்பத்தி எட்டு ஜீரோ ரெண்டு எழுபத்தி மூணு.
ஆ இந்த மாதிரி ரேஸ் காளை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம். வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
இருக்குது வீட்டில் கிடக்கு.
ஆ குட்டியிலே பழக்குனதா வாங்கி விற்கிறதா? ஆ
சின்ன கண்டிலே தான் வளர்த்ததான்.
ஆ வளர்த்து. சரி சரி. நிறைய செலவு பண்ணியிருக்கியா அப்படி தானே?
ஓபிஎஸ்ல பட்சியில் அது வாங்கிடலாம்.
ஒட்டா மாடு அன்னைக்கு பிடிச்சது அது முடிய வந்துச்சுல ஒட்டா.
இது வண்டி மாடாண்ணா?
ஆமாண்ணே, ரேஸ் மாடு.
ரேஸ் மாடு. ரேஸுக்கு ஓடிக்கிட்டு இருக்காண்ணா?
ஆமாம், ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ, பல்லு எத்தனைண்ணா?
நவ்வாள் பல்லு.
நவ்வாள் பல்லு. அப்போ தான் ஓட கரெக்டாக இருக்குமா?
ஆமாம் ஆமாம்.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
கைத்தார்.
கயத்தாறு. சரி. ஜோடி எவ்வளோன்னு சொல்கிறியா?
எழுபது ரூபா சார்.
எழுபதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இன்னும் ஒன்றும் கேட்கல. அறுபது ரூபாய்க்கு மேலே வந்தால் விட்டுறலான்னு தான்.
ஓ, அறுபது ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துருவிய. ரேஸ் காலை அந்த ரேட்டுக்கு கிடைக்க கஷ்டம்.
ஆமாம், அது இது வாங்கினதை பார்த்தா ஒரு லட்ச ரூபா இருக்குது ரெண்டும்.
ஓ சரி சரி. அப்போ இப்போ இதை கொடுத்துட்டு மாற்றுறதுக்கா ரூபா தேவையா?
இப்போ இப்போதைக்கு ரேஸ் இருக்காது. இனி தை மாதம்தான் ரேஸ் வரும்.
ஆமாம், ரேஸு அப்போ தான் கோயில் கூட ஆரம்பிப்பாங்க. ஓ, அது வரைக்கும் ரொட்டேஷன் பண்ணிடலான்னு பார்க்குறீங்களா? உங்கள் ஃபோன் பண்ண நம்பர் சொல்லுங்கள்.
Nine four eight seven one seven six two two eight.
இந்த மாதிரி ரேஸ் காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்க வாங்க, வேறு கடை.
வேறு வச்சுருக்கீங்களாண்ணா? கிடக்கு, வந்தால் வாங்கிடலாம். ஆ
கடன் அடிக்க விற்கணும். அதை கொல்லப்படாது. இந்தியா வீட்டில் இருக்கிறதா அப்படின்னு பேயிட்டாலே அப்ப மழை முடிக்கும்.
அண்ணா, இந்த ஒட்டங்கால பல்லு எத்தனைண்ணா?
என் மாடு கிடக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அடியும்.
நாலு பல்லா? ஆறு பல்லு. எவ்வளோண்ணா சொல்றியா?
நாற்பத்தி ஏழு ரூபா சொல்லுதியா.
நாற்பத்தி ஏழாயிரம். அது வண்டி மாடா உழவு மாடாண்ணா?
உழவு மாடு, வண்டி மாடு
ஆ சரி சரி. ரெண்டும் பழகுனது தான்.
பழகுனது.
எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்கண்ணா?
ஆ கடைசி ஒரு நாற்பத்தி மூணு கொடுப்போம்.
நாற்பத்தி மூணாயிரம். நீங்கள் எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
எங்களுக்கு சீலப்பெரியா
சிவலபேரி பக்கத்தில் தான்.
பக்கத்தில்
ஆத்தங்கரையில் வளர்ந்த மாடா?
ஆத்தங்கரில் வளர்ந்த மாடு, கொத்தாங்கரில் உழுத மாடு.
சரி சரி.
ஊருக்கு குளங்கள் பெருன பிறகு கொக்கு எடுத்து போடும் பாருவேண்ணா.
ஆ
என் நம்பருக்கு கூடும். ஒரு இடம் முப்பரம் காட்டுதான்.
ஒட்டாய் விடாத மாட்டை வச்சுக்கிட்டு. ஆ.
அது எத்தனை பல்லுண்ணா?
அது ஆறு ஆறு பல்லு தான். ஆறு ஆறு பல்லு தான்.
ஆறு பல்லு. அது வண்டி மாடாண்ணா?
உழவு மாடு வண்டி மாடு எல்லாம் போகும்.
ஆ, ஜோடி எவ்வளோண்ணா சொல்கிறீங்க? அது ஒரு லட்ச ரூபா சொல்கிறீங்க.
ஒரு ரூபா சொல்லுது. அதை
காலை பெருசாக இருக்கனால அந்த ரேட்டா?
காலுமுலா பெருமதி இருக்கலாம்.
ஆ சரி சரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
தொண்ணூற்றி ஒன்று ஐம்பத்தொம்போது நாற்பத்தி மூணு ஜீரோ ஒன்று ஐம்பத்தாறு.
ம் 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 ஆ, இந்த மாதிரி காலை வேணால் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், கொடுத்துருவோம்.
ஆ
வேலைக்கு கேரண்டி. அடிச்சு பாட்டு ரூபா தந்தால் போதும்.
ஆ ஆ அண்ணா அப்படி சொ
போய் மின்னு தரோன்னா.
தாரேன் எப்படின்னு சொல்லு, விலையை சொல்லு தாரேன். போல இங்க வேண்டாம். நான் கொடுக்க ஏய் ரெண்டாயிரத்தி ஐநூறு. நான் இருபத்தி ஏழு கட்ட மாட்டேன். அண்ணாச்சி வாங்க.
அண்ணா, அந்த காலை எவ்வளோக்கு முடிஞ்சு?
அந்த சல்லிட்டு காலம் இருபத்தி நாலுக்கு விலை இன்னைக்கு இல்லை, ரொம்ப சம்பளம் ஆகிட்டு இருக்கு.
விலை இப்போ இல்லையாண்ணா அன்னைக்கு? ஆ, இருபத்தி நாலாயிரத்துக்கு தான் போச்சா?
அவ்வளோதான் போச்சு. அங்கே மூவாயிரம் ரூபா கை நட்டம் ஆகி போச்சு.
கை பிடிச்சா எவ்வளவு?
இருபத்தேழாயிரத்துக்கு வாங்கினது.
மூவாயிரம் ரூபா. இன்னைக்கு திங்கக்கிழமையே போக்கா?
என்ன செய்ய, அவ்வளோதான் இன்னைக்கு நிலைமை.
ஆ
அவ்வளோதான், சந்தை ரொம்ப மோசமாக இருக்கு.
சரி.
ஆளுக்கு அவ்வளோதான் விக்கி.
இது என்ன காளைண்ணா?
இது வண்டி காலா,
வண்டி காளை. பல்லு நாட்டு காளை.
பல்லுக்கு நாலு பல்லு காலா, நாட்டு காலா.
நாலு பல்லு. எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
வண்டிக்கு ஓடுற விலை முப்பதாயிரம் சொன்னோம்.
ஆ,
ஒரு இருபத்தி நாலு இருபத்தி மூணுக்கு தான் கேக்கு.
எவ்வளோ வந்தால் கொடுப்பியண்ணா?
எனது வாங்கினது இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுவாங்க.
ஆ, ஓ, இருபத்தி ஏழாயிரம்னா கொடுத்துடலாம்.
அந்த எவ்வளோனாலும் கொடுத்துடலாம். ஆமாம், சாத்தூர்
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா? சாத்தூர். உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
எண்பத்தி நாலு முப்பத்தி எட்டு சைபர் அஞ்சு நாற்பத்தெட்டு சைபர் எட்டு.
ஆ, இந்த மாதிரி காளை வேணா உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
ஆ, கால் பண்ணிக்கலாம்.
இது நல்லா உழைக்குமாண்ணா?
நல்ல வண்டிக்கு ரேஸுக்கு சூப்பராக போகும்.
சரி.
நல்லா மண்ணடிக்கெல்லாம் நல்லா போகும்.
ஆ சரி சரி.
சரி, நம்பி வாங்கலாம்.
நம்பி வாங்கலாம். ஆ
நாலே பல்லு தான், இன்னும் அது பாட்டுக்கு ஓடும். இன்னும் ஒரு பத்து வருஷம் உழைக்கும்.
ஆ, பத்து வருஷம் அடிக்கலாம்.
ஆமாம், சோடி ஒன்று ஒன்று சேர்த்து அடிக்கும்.
ஜோடி சேர்க்கணும். ஜோடி உங்கள்கிட்ட இருக்காண்ணா?
சோடி இல்லை வாங்கி தான் சேர்க்கணும். நம்ம வந்தால் வாங்கிடலாம்.
வந்தால் வாங்கி கொடுப்பியா? ஆ சரி.
இப்பெல்லாம் காலமாக நிறையா தான் வருது இப்போ சந்தையில். வந்தால் வாங்கிடலாம்.
ஆ, இது என்ன காளை? வண்டி மாடா? வண்டி மாடா?
ஆமாம்.
பல்லு எத்தனை? பல்லு நாலு பல்லா?
பல்லு நாலு பல்லு.
ஜோடி எவ்வளோ சொல்கிறீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லுவோம்.
ஐம்பத்தஞ்சாயிரம். எவ்வளோ வந்தால் கொடுப்பியா?
இந்தா எனக்கு ஒரு ஐம்பது ரூபானா கொடுக்கலாம்.
ஐம்பதாயிரம். எங்கேருந்து கொண்டு வந்தியா?
திரு தென்காசி.
தென்காசியா? நீங்கள் வியாபாரியா சம்சாரியா?
ஆ, வியாபாரி.
வியாபாரி. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். Phone number.
Phone number.
சரி. என்ன இது என்ன ஜல்லிக்கட்டு காளையா?
ஆமாம், இது ஜல்லிக்கட்டு காளை.
ஜல்லிக்கட்டு காளை.
நல்லா ஏறி அடிக்கிறது.
வளர்ப்பு வளர்ப்பு காளையா?
ஜல்லிக்கட்டு காளை.
ஆ சரி சரி. காளை ஒன்று எவ்வளோண்ணா சொல்கிறீங்க?
இது இப்போ நாற்பது ரூபா சொல்லுவோம்.
நாற்பதாயிரம். நீங்கள் வியாபாரியாண்ணா?
ஆமாம், வியாபாரி.
எங்கேருந்து கொண்டு வந்தீங்கண்ணா?
இது புதுக்கோட்டையிலேருந்து வந்துருக்கு.
புதுக்கோட்டையிலேருந்து வந்தீங்களா? சரி சரி. எத்தனை கொண்டு வந்தீங்கண்ணா?
ரெண்டு கொண்டாந்தா ஒன்று விற்றுட்டு ஒன்று நிற்கி.
ஆ, விற்றது லாபமா?
ஆ, லாபம்.
ஆ சரி. இது எவ்வளோ சொல்கிறீங்கண்ணா?
இது நாற்பது ரூபா சொல்லுவோம்.
நாற்பதாயிரம். எவ்வளோ கேள்வி இருக்குண்ணா?
இது முப்பத்தஞ்சு முப்பத்தேழு வரைக்கும் களி இருக்குது.
முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்குது.
ஆ,
கூட ஒரு ரூபா வரணுமா ரெண்டு ரூபா வரணுமா?
கூட ரெண்டு ரூபா இருந்தால் விட்டுடலாம்.
ரெண்டு ரூபா வந்தால் கொடுத்துருங்க. உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
ஆ, phone number Vijay phone number கொடு.
Phone number ஃபோன் நம்பர் சொல்லுங்கள்.
எழுபத்தி மூணு தொண்ணூற்றி ஏழு அறுபது முப்பத்தஞ்சு ஜீரோ எட்டு.
இந்த மாதிரி காலை வரணும் உங்கள்கிட்ட வாங்கிடலாம்.
வாங்கிக்கலாம்.
வேறு வச்சிருக்கீங்களாண்ணா?
எத்தனை வேறெல்லாம் காலெல்லாம் நிறையா இருக்குது. எத்தனை காலெல்லாம் இருக்கும்.
ஆ, வந்தால் வாங்கிடலாம். புதுக்கோட்டை வரணும்.
பாவூர்சத்திரம் வரணும். ஆவுடையானூர்
சரி. புதுக்கோட்டையில் வாங்கின மாடு நீங்கள் பாவூர் சத்திரம் வந்தால் வாங்கிடலாம்.
வாங்கின மாடு வாங்கிக்கலாம்.
ஆ
வேலை கிழமைக்கு பிறகு தான் எத்தனை மாடுனாலும் வாங்கிக்கலாம்.
ஆ சரி.
உங்க சேனலா அடிக்க பார்த்துட்டு தானே இருக்கேன்.
ஆ,
அப்படியா?
நீங்க ஈரோடு கருங்கல் பாளையெல்லாம் அரைதீங்களா? சந்தை மாடு அதிகம்.
ஹச்சப் வாங்கியிருக்கீங்களே பாலுக்கா?
பால் இருக்குண்ணா.
பாலுக்கு ஆ, எவ்வளோ பால் இருக்குண்ணா?
அஞ்சு லிட்டரு நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் இருக்கு.
சொல்லுங்க.
நேரத்துக்கு அஞ்சு லிட்டர் இருக்கு.
அஞ்சு அஞ்சு
அஞ்சு அஞ்சு பத்து லிட்ரு.
அஞ்சு அஞ்சு கரை பத்து லிட்டர்.
பத்து.
இது எத்தனை ஈத்துண்ணா?
இது ரெண்டாயிரத்து.
ரெண்டாவது ஈத்து. எவ்வளோ சொன்னாங்க?
இது ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஐம்பதாயிரம்.
ஆமாம், நாற்பத்தஞ்சுக்கு வாங்கியிருக்கு.
ஆ. நாற்பத்தஞ்சாயிரம். இன்னும் விலை கூட தான் இருக்கா?
நம்ம வீடு
இன்னைக்கு விலை ப கூட தான் இருக்குது, கொஞ்சம் சூட்டாக பாலுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம்.
கூட தான் இருக்குது. பாலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்களா?
கிடேரி மாடு
கூட சொல்லாதங்க, குறையாதான் இருக்கு. உள்ளே சொல்லுங்க.
ஆ, எந்த ஊருக்கு வாங்கிட்டு?
விலை கம்மி தான் இன்னைக்கு,
ஆ
பரவாயில்ல
விலை கம்மி தான், மீடியமாக தான். மாடு இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட வரத்து,
பரவாயில்ல பரவாயில்லாத இது.
ஆ
அதனால விலை அவ்வளோவா இல்லை, மீடியமாக தான் இருக்கு.
இது கிடேரி மாடு, இஷ்
கிடையாது மாடுங்க எல்லாம் கூட வாங்கியிருக்காங்க.
ஓ சரி சரி.
இஷ்டப்பட்டு வாங்குதோம், இஷ்டப்பட்டு வாங்க.
எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்கண்ணா?
இது தென்காசி போகுது.
தென்காசி போகுது. உங்கள் வீட்டு பாலுக்கா வியாபாரத்துக்கா?
வீட்டு பால், வியாபாரத்துக்கு இல்லை, வீட்டுக்கு
இங்கிட்டு தள்ளி வாங்க.
ஆ, இது கை கறவையாண்ணா?
வீட்டு பாலுக்கு தான். இப்போ கை கறவை தான்.
கை கறவை தான். ஆ
பக்கமா கறக்கும், பால்லாம் கறக்கும், தப்பு இல்லை.
ஆ, வீட்டுக்கு போதுமான அளவுக்கு இருக்குமாண்ணா?
வீட்டுக்கும் போதும், விற்கவும் செய்யும்.
ஆ சரி சரி. விற்றா லாபம் கிடைக்குமாண்ணா?
விற்றா நாற்பது ரூபாய்க்கு பால் எடுக்காங்க.
ஆ
ஏதோ ஒரு நாலு லிட்ரு மூணு லிட்ரு
சரி, அதுக்கு உணவுக்காவது பயன்படும் அப்படி சொன்னா.
அது போவோம். அங்கே வளர்க்கும். அடுத்த இதுக்கு நல்லா பிரயோஜனப்படும். ஒரு அறுபது ரூபாய்க்கு அறுபது ரூபாய்க்கு விற்கும்.
அடுத்ததுக்குன்னா அறுபது ரூபாய்க்கு விற்கும்.
ஆ சரி சரி.
வளர்க்கும். நம்ம பாலை எடுப்போம். வித் மறுபடி சென்னைக்கு போட்டாலும் சென்னை ஆயிடும்.
ஒரு ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். ஆ சரி.
சாணி இருக்குது, விவசாயம் இருக்குது, எல்லாம் இருக்குல்ல.
ஆ
அவர் பெரிய வியாபாரி தான்.
ஆ சரி.
அவர் பெரிய வியாபாரி தான்.
ஆ ஆ
அவர் தென்காசி பக்கத்தில் ஒருமான்று.
ஓ சரி சரி.
ஆமாம்,
அங்கே நல்ல விவசாயம் இருக்கும்ண்ணா.
ஆமாம்.
ஆ விவசாயம் தான். அவர் பெரிய வியாபாரி.
ஆ சரி.
கேட்டால் சின்ன பிள்ளை மாதிரி பேசுவார்.
ஆ சரி சரி.
ஆமாம், இந்த ஆ சரி, மாடு மாடு இன்னும் எனக்கு அங்கே சேர்த்து கிடக்கானே. வேற சொல்லு. மாட்டுக்காரு
ஆ,
மூணுக்கு ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கொடுத்துருப்பேனே. எழுபத்தஞ்சு மூணுக்கும் கையெடுத்து டக்குனு போடு.
மூணு பால் மாடு.
ஆமாம்
ஆ, எவ்வளோக்கு முடிச்சு? சிந்துவாண்ணா?
ஆமாம், சிந்து மாடுண்ணே.
எத்தனை ஆயிடுச்சுண்ணா?
இது ரெண்டாயிரத்து, அது மூணாயிரத்துண்ணே, அது ரெண்டாயிரத்து தான்.
ஆ, எவ்வளோக்கு முடிச்சியா?
ஏன்னா எண்பது ரூபா கேட்டாம்ண்ணே, அறுபத்தஞ்சு ரூபான்னு முடிஞ்சுண்ணே.
ஆ, லாபமா உங்களுக்கு?
நம்மளுக்கு பால் கிடைக்கும்னு நம்பிக்கையில் வாங்கிட்டு போகிறோம்.
இது பால் எவ்வளோ இருக்குண்ணா?
பால் ஒரு அஞ்சு ஆறுன்னு கணக்கு பண்ணியிருக்கோம், நாலு அஞ்சு கணக்கு பண்ணியிருக்கோம்.
அவ்வளோதான். சரி, வீட்டுக்கா?
வீட்டுக்கு வீட்டுக்கு வளர்ப்புக்கு.
வீட்டுக்கு வளர்ப்புக்கு.
ஆமாம் ஆமாம்.
திருப்பி விற்க விற்க கொண்டு வந்துடுவீங்களா?
இல்லைன்னா வளர்த்துட்டு நம்ம ரெண்டாயிரம் பாலாகி ரெண்டாயிரம் பார்த்து கொடுத்துடுவோம்.
ஓ சரி. செனை இருக்காண்ணா?
செனை இருந்துன்னா லக்கு தான்.
லக்கு தான்.
சில நேரம் இருக்கும், சொல்ல முடியாது.
சரி, மூணு மாடு அறுபத்தஞ்சாயிரரூவா.
ஆமாம்,
ஆ, வள்ளியூர் கொண்டு போகிறீங்களா?
வள்ளியூர் போகுது.
ஆ சரி.
சரிண்ணே.